காலை கதிரவன் கண் திறக்க கணபதி கோயில் மணி ஒலிக்க மத்தள மேளங்கள் இசை முழங்க மால்மருகன் தந்தையும் காட்சி கண்டோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வட்டம் உப்பட்டி நெல்லியாளத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் மற்றும் அருள்மிகு ஆனந்த கல்யாண சுப்பிரமணியர் ஆலயத்தின் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை ஆறு மணி.
இன்று மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி மேல் நோக்கு நாள். திதி தேய்பிறை தசமி. நட்சத்திரம் உத்ராடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. இன்று திங்கள் கிழமை, சந்திர பகவானுக்கு உகந்த நாள். மன வலிமை அதிகரிக்க, லாப வருமானம் கிடைக்க, உடல் ஆரோக்கியம் அதிகரிக்க, சங்கடங்கள் தீர, விரோதம் வியாதி இல்லாதிருக்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக தினமும் சந்திர பகவானை வணங்குவோம். இதோ சந்திர பகவானுக்கு உரிய பாடல்.
சூரியனுக்கு தென்கிழக்கில் சதுரமான ஆச.